மிதுன ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் மிதுன ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறையா பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. மிதுன ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவர்களாக இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. பல இடங்களில் பாசத்தால் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. அதை நினச்சி நிறைய டைமில் வந்து மனதால் அதிகமாக வேதனைப்படவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்தீங்களோ அதையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. ஏன்னா அந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக அவர் ஏற்படுத்தி தருவார். உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும், வருமானம் பல வழிகளில் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. அந்த குருவுடைய பார்வை டைரக்டாக இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலையிற நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ நீங்கள் எதற்காக ட்ரை பண்ணாலும், ஏன்னா வேலையோட அதிபதியே பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவானுடைய பார்வை டைரக்டாக இருக்கிறதுனால நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி மேலே ஸ்டார்ட் ஆகுது. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கு வருகிறார். இந்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்குமே பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு ராஜயோகத்தை கொண்டிருக்குது. ஏன்னா வந்து எல்லாருமே சனி பெயர்ச்சி நினச்சி பயந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகவும் உன்னதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது.
நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக வேலை செய்கிறேன். எனக்கு இந்த கம்பெனியில் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கல. இரவு பகல் பார்க்காம இந்த கம்பெனிக்காக உழைக்கிறேன். ஆனால் வந்து எனக்கு ஒரு சம்பள உயர்வோ ஒரு பதவி உயர்வோ எதுவுமே எனக்கு கிடைக்கல. எனக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே வாங்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மிதுனராசிக்காரங்க எல்லாமே ஃபீல் பண்ணுவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை கண்டிப்பாக அடைய தான் போகிறீங்க. எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களை தானாக வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும். ஒரு வீட்டில் மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே இவங்க ஏற்றுக்குவாங்க. இனிமேல் மிதுன ராசிக்காரங்க ஏற்றவங்களுக்கு அழிவு தான். யமனையே எதிர்க்கக்கூடிய ராசினா அது வந்து மிதுன ராசி தான். எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனதார உதவி செய்கிறவங்க, பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குதோ அதை விட தூய்மை மனம் படைத்தவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. உங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் எல்லாமே இருந்தாலுமே கூட கடுகளவு கூட மற்றவங்களுக்கு நீங்கள் துரோகத்தை நினைக்க மாட்டீங்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். திருமணமாகாத மிதுனராசி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விரைவில் இன்னொரு 6 மாத காலகட்டத்துக்குள்ள நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் தேடி வரும். ஏன்னா கிட்டத்தட்ட வயதும் பார்த்தீங்கன்னா 33, 35, 38 வயது வரைக்குமே நிறைய மிதுனராசி ஆண்களுக்கு திருமண நிலைங்கிறது ஒரு எட்டாம கனியாகவே பார்த்துட்டு இருக்கிறாங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வரன் நிச்சயமாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மிதுனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து இரண்டாவது மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பத்தில் இருப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது இந்த சமூகம் ஏதாவது சொல்லிடுவாங்களா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது நினைப்பாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு தயக்கத்தோடையே வந்து இரண்டாவது மேரேஜ் பற்றி நினைக்காம இருக்காங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு துணை இல்லாமல் யாருனாலுமே சர்வே பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் இந்த 6 மாத காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் உண்டாகும். ஏன்னா சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டார் அப்படின்னா அது யார் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலில் நீங்கள் செய்த கர்மாவுக்கு ஏற்ற தண்டனை தான் ஃபஸ்ட்டு கொடுப்பார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு வரக்கூடிய இந்த 6 மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. பெண்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகளாக தான் நிறைய வந்து பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்கு. ஏன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு சனி பெயர்ச்சியால் முழுவதும் விலக போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் உண்டாகும்.
வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களோ சொந்தக்காரங்களோ விரைவில் உங்கள் பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் இல்லை வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. மிதுனராசிக்காரங்க குடும்பத்தில் இது வரைக்கும் எந்த ஒரு நல்லதுமே நடந்திருக்காது, எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடந்திருக்காது அப்படின்னு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே ரொம்ப வந்து மனதளவில் வந்து காயப்பட்டிருப்பாங்க. விரைவில் உங்கள் வீடுகளில் பார்த்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே விரைவில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு ஏற்ற உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாம் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை மிதுனராசிக்காரங்க கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா வந்து ரொம்ப வந்து கோபப்படக்கூடிய ராசினா அது வந்து மிதுனராசிக்காரங்க டக்குன்னு வந்து ரொம்ப டக்குன்னு எடுத்தறிஞ்சு பேசிடுவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்க இருக்க போகுது. உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி புரளியும் பேச போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. யாருடையுமே வந்து மேக்ஸிமம் எதையுமே சொல்லாதீங்க. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு மிதுனராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் கடன் சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப செலவுக்காக வந்து கடன் வாங்குறது தப்பு கிடையாது. ஆடம்பரத்தை நோக்கியும் தவறான தீய பழக்கங்கள், தவறான போதை பழக்கங்களுக்காக வந்து கடன் வாங்குறது மிகப்பெரிய தவறு. ஒரு சில கேட்டகரி பீப்புள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இந்த மாதிரி குடிக்க அடிமையாகி வாழ்க்கையை இழந்துட்டு நிறைய மிதுனராசிக்காரங்க ரொம்ப வந்து சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு 2025 வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக மாறும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கடந்த 2 ஆண்டு எவ்வளோ மோசமாக இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த ஆண்டு உங்களுக்கு மோசமாக இருக்கும். என்னதான் சனி பெயர்ச்சி வந்தாலும் என்னதான் குரு பெயர்ச்சி வந்தாலும் நீங்கள் உங்களை திருத்திக்கிட்டால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற முடியும். முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பரத்தை நோக்கி போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு 450 மார்க்கு மேலே வரணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு படிப்பீங்க. ஒருவேளை வராமல் போயிருமா அப்படிங்கிற ஒரு பயத்தோடு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் நிச்சயமாக கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவாங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களை ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விலக போகுது. ஏன்னா சம்பாதிக்கிறது கிட்டத்தட்ட வந்து மாதத்தில் ஒரு 5000 ரூபாயிலேருந்து 10,000 வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது செலவு பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி குடும்பத்தில் அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாத பிரச்சனை நிறையவே வந்துட்டு இருக்கு. இதனால தான் கடன் பிரச்சனையும் கொஞ்சம் அதிகமாக ஆகுது. ஏதோ ஒன்று பண்ணி கடனை கட்டி முடிச்சலான்னு பார்த்தா இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் செலவு வந்து இழுத்து விட்டுட்டே இருக்குது சாமின்னு தான் நிறைய பேர் சொல்லுவீங்க. உங்களுக்கு சனி பெயர்ச்சியால் பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு முழுவதுமாகவே விலகப் போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வளமாக மாறும். எல்லாருமே பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் அப்படி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே வரும். ஆனால் என்ன பிரச்சனைனா உங்கள் கையில் பணம் வரதும் தெரிய மாட்டேங்குது, போகிறதும் தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பணத்தை சேமித்து பழகுங்க. இந்த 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 வருடம் 2025 முடியறதுக்குள்ளே உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே முழுவதும் முடிய போகுது. இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்துமே நீங்கள் கட்டி முடிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நடக்க போகுது.